வணக்கம் நண்பர்களே. மறைந்து கிடக்கும் வரலாற்று உண்மைகளை உங்களிடம் கொண்டு சேர்க்கும் மறைக்கப்பட்ட வரலாறு சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். ருத்ராட்சத்தின் ரகசியம், யாரும் சொல்லாத மறைபொருள் வரலாறை பற்றி நாம் இன்று பார்க்க போகிறோம். இந்த பிரபஞ்சத்தில் ஒவ்வொரு உயிருக்கும் ஒரு துடிப்பு இருக்கிறது. ஒவ்வொரு துடிப்புக்கும் ஒரு அதிர்வு இருக்கிறது. அந்த அதிர்வை ஒத்திசைக்க ஒரு சாதனம். 1000 ஆண்டுகளாக மறைக்கப்பட்ட ஒரு ரகசியம், ஒரு கண்ணீர் சொட்டு, அதேதான் ருத்ராட்சம். இன்று நாம் சொல்லப்போகும் கதை ஒரு விதையின் கதை மட்டும் இல்லை. பிரபஞ்ச ஈர்ப்பையும் மனித மன அலைகளையும் உயிரின் துடிப்பையும் ஒத்திசைக்கும் தெய்வீக சக்தியின் கதை. சிவபெருமானின் கண்ணீரில் பிறந்ததா, அல்லது இது ஒரு யோகிகளின் அறிவியல் கருவியா? ஏன் 1000 ஆண்டுகள் இந்த ரகசியம் மறைக்கப்பட்டது? இன்று ருத்ராட்சத்தின் சொல்லப்படாத உண்மையை, அதன் மறைக்கப்பட்ட வரலாற்றையும் அறிவியல் கோணத்தையும் சித்தர்களின் அனுபவத்தையும் நாம் திறக்கப் போகிறோம். பழமையான புராணங்களில் சொல்லப்படுகிறது, சிவபெருமான் 1000 ஆண்டுகள் தியானம் செய்தார். பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு உயிரின் துன்பமும் வலியும் போராட்டமும் அவரின் உள்ளத்தில் பெருக்கெடுத்து ஒரு தெய்வீக கண்ணீராக உருவாகியது. அந்த கண்ணீர் பூமிக்கு விழுந்தது. விழுந்த இடத்தில் ஒரு விதை உருவானது. அந்த விதையிலிருந்து பிறந்த மரம், அந்த மரத்தில் பிறந்த கனிகள், அந்த கனியில் உருவான புனித விதை, அதுவே ருத்ராட்சம். சிவபுராணம் இதை ருத்ரனின் கண்ணீர் என்று அழைக்கிறது. திருமந்திரத்தில் திருமூலர் இதை ஆன்மாவின் கண் என்று கூறுகிறார். அகத்தியநாதரின் பாமர கிரதங்களில் ருத்ராட்சம் உயிரின் அதிர்வு படலம் என்று வர்ணிக்கப்படுகிறது. ருத்ராட்ச மரம் ஒரு சாதாரண மரம் அல்ல. இது 40,000 வருட பழமையான பழங்குடி தாவர வகை. இது எந்த இடத்திலும் வளராது. உலகில் 3 இடங்களில் மட்டும்: நேபாளம், இமயமலை, இந்தோனேஷியா. இந்த மரம் சக்தி, காந்தம், ஈர்ப்பு ஆகியவற்றை செயல்படுத்தும் இயற்கை திறன் கொண்டது. இத்தனை இடங்களில் ஏன் மட்டும் வளர்கிறது? அதற்கு 3 காரணங்கள். காந்தப்புலம் மிகுந்த இடங்கள், மிகவும் தூய ஆக்சிஜன், மூன்றாவது பழங்கால சிவபரம்பரை தியானம் நடந்த பகுதிகள். ருத்ராட்சம் ஒரு Spiritual அல்ல, இதன் உள்ளே ஒரு பெரிய அறிவியல் இருக்கிறது. பயோ எலக்ட்ரிக் பொட்டான்ஷியல். ருத்ராட்ச விதையின் உள்ளே இயற்கை மின்சார சேமிப்பு சக்தி இருக்கு. அதனால் அதை நம் உடலில் தொடும் பொழுது உடலின் மின் துடிப்புடன் ஒத்திசைவு ஏற்படுகிறது.
ஃப்ரீக்குவன்சி 7லிருந்து 14 ஹெர்ட்ஸ். அத்தனையும் வைக்காம சொன்னா அது நம்ம பிரெயினோட ஆல்ஃபா வேவ்ஸுக்கு சமமான அதிர்வு. அதனால்தான் இது மன அழுத்தத்தை குறைக்கிறது, இதய துடிப்பை சமப்படுத்துகிறது, கோப அலைகளை சமன் செய்கிறது, உடல் மனம் அலைன்மெண்ட் உருவாகிறது. NASA and Indian Institute study. நாசாவின் எலக்ட்ரோ மேக்னெட்டிக் ஸ்டடியில் ருத்ராட்சம் ஒரு எனர்ஜி ஜெனரேட்டர் என தெரிவிக்கப்பட்டது. இந்திய மருத்துவியல் ஆராய்ச்சியில் ருத்ராட்சம் அணிந்தவர்களுக்கு இதய துடிப்பு ஆன்சைட்டி 47% குறைந்ததாக சொல்லப்படுகிறது. ஒவ்வொரு ருத்ராட்ச விதைக்கும் ஒரு சிறிய பெரிய கோடுகள் இருக்கும். அதை தான் முகம் என்று சொல்லுகிறோம். இப்போ அங்க மாற்றம் என்ன? முதல் முகம் பரமசிவ சக்தி, மனதில் கிளாரிட்டி, தியான தீவிரம். இரண்டு முக அர்த்தநாரீஸ்வர சக்தி, கருத்துடைமை, உறவு சாந்தி. மூன்று முகம் அக்கினி சக்தி, கர்மநாசம், கடந்த வாழ்க்கை சுமைகள் கரைதல். நான்கு முகம் பிரம்மா, அறிவு, ஞாபகம், படிப்பு. ஐந்து முகம் சாந்தி, எல்லோருக்கும் பொருந்தும். ஆறு முகம் முருகன், செல்ஃப் கான்ஃபிடென்ஸ். ஏழு முகம் லக்ஷ்மி, செயல்களில் வெற்றி. எட்டு முக ருத்ராட்சம் கணேஷா, தடைகள் அகற்றல். ஒன்பது முக ருத்ராட்சம் துர்க்கை, பாதுகாப்பு. 10 முக ருத்ராட்சம் தீய சக்தி நீக்கம். 11 முக ருத்ராட்சம் அனுமான், வீரசக்தி. 12 முக ருத்ராட்சம் சூரியன், உள்ளார்ந்த ஒளி. 13லிருந்து 23 முகங்கள் அரிய உதய புருஷர் சக்திகள், மிகவும் அரிது. ஸ்பெஷல் ருத்ராட்சா கௌரி சங்கர், நாகருத்ராட்சம், கணேச ருத்ராட்சம். சந்தையில் 80% போலி. பொது போலிகள் பிளாஸ்டிக், ரெக்ஸின், குகை விதைகள், கோடுகளை குத்தி வரைந்தவை. உண்மையை காண்பது எப்படி? ஃப்ளோ டெஸ்ட் தவறு. சரியான பரிசோதனை magnifying groove check, density test, copper coil energy flow test, X-ray. தமிழகத்தில் ருத்ராட்சத்திற்கு 1000 ஆண்டுகள் பழமையான வரலாறு இருக்கு. திருமந்திரம், அகத்தியர் நாதரின் பாம்லீஃப், சித்தர்கள் போகர் புலிப்பாணி, சோழர் சிற்பங்களில் சிவன் ருத்ராட்சம் அணிந்திருக்கும் வடிவங்கள். சித்தர்களின் 7 லேயர் ருத்ராட்சா யூசேஜ், பாண்டியர்கள் போரில் பாதுகாப்பாக அணிந்த ருத்ராட்சம். சித்தர் போகர் சொல்லுகிறார், உயிரின் அதிர்வை சீராக்கும் புனித செடி ருத்ராட்ச செடி. பிரிட்டிஷ் காலத்தில் யோகிகளை கட்டுப்படுத்த பல ஆயிரம் பொருட்கள் தடை செய்யப்பட்டது. ருத்ராட்சத்தையும் பேகன் ஆப்ஜெக்ட் என்று தவறாக சித்தரித்தார்கள். இதனால் ருத்ராட்சம் நூற்றாண்டுகள் மறைந்துவிட்டது. சுதந்திரத்திற்கு பிறகு தமிழ் சித்தர்கள் மற்றும் இமயமலை யோகிகள் மீண்டும் இந்த ரகசியத்தை உலகிற்கு மீட்டுக் கொடுத்தார்கள்.
அணிவது எப்படி? காலையில் தியான நிலையில் அணியலாம். ஓம் நமச்சிவாயா 108 முறை மார்பு பகுதியில் அல்லது கழுத்தில் சுத்தமான மனநிலையில் செய்யக்கூடியவை. செய்யக்கூடாதவை: கோபத்தில் அணியாதீர்கள். இறுதி சடங்குகளில் அணியாமல் இருங்கள். காலவாடப்பட்ட ருத்ராட்சம் எடுக்கக்கூடாது. முக எண்ணிக்கை மாற்றமில்லாமல் இருக்க வேண்டும். ஒரு விதை, ஒரு கண்ணீர், ஒரு அதிர்வு, ஒரு மனிதனின் வாழ்க்கையை உள்ளே இருந்து மாற்றும் சக்தி ருத்ராட்சம். அது ஒரு மணியாக மட்டும் இல்லை, அது ஒரு உயிரின் அலைகளை பிரபஞ்சத்தின் அலைகளுடன் ஒத்திசைக்கும் தெய்வீக கருவி. அதை அணியுங்கள், புரிந்து அணியுங்கள். உங்கள் வாழ்க்கை உங்களுக்கே தெரியாமல் மாற ஆரம்பிக்கும். நன்றிகள் பல.